வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் நூற்றி பத்தொன்பதாவது பாடலை கேட்போமே. சிறுவெள் அரவின் அவ்வரிக் குருளை கான யானை அணங்கியாங்கு இளையள் முளைவாள் எயிற்றள் வளையுடைக் கையள் எம் அணங்கியோளே. பாடலை பாடியவர் சத்திநாதனார். இயற்கை புணர்ச்சி புணர்ந்து நீங்கும் தலைமகன் பாங்கற்கு உரைத்தது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவன் தலைவன், கேட்போன் பாங்கன். பாடலின் சொற்பொருள் வெள்ளரவு வெண்ணிறப் பாம்பு, அவ்வரி அழகிய கோடு, குருளை பாம்புக்குட்டி. பாடலின் பொருள் ஒரு சிறிய வெண்மையான அரவின் அழகிய கோடுகளையுடைய பாம்பின் குட்டி காட்டு யானையை தீண்டி வருத்தினாற் போல வயதால் மிகவும் இளையவள், புதியனவாக முளைத்து எழுந்த ஒளியுடைய பற்களை உடையவள், முறுவலால் சிரிப்பால் என்னை வருத்தினாள், வளையுடை கையள் என்னை வருத்தினாள் என தலைவன் தன் தோழனிடம் சொல்லுகிறான். கூந்தலுக்கு அருகில் உள்ள நுதல் என்னை அன்பால் காமத்தால் பிணித்தது என்கிறான் மற்றொரு குறுந்தொகை தலைவன். கதுப்பு அயல் விளங்கும் சிறுநுதல் புதுக்கோள் யானையின் பிணித்தற்றால் எம்மே என்பது அப்பாடலடிகள் ஆகும். ஐங்குறு நூற்றில் குன்றக்குறவன் காதல் மடமகள் வண்டுபடு கூந்தல் தன்தடை கொடிச்சி வளையள் முளைவாள் எயிற்றள் இளையள் ஆயினும் ஆர் அணங்கினலே என தன்னை வருத்திய தலைவியை பற்றி சொல்லுகிறான் ஐங்குறுநூற்று தலைவன். இங்கு பாம்பின் குட்டியினுடைய நச்சுத்தன்மை என்பது பாம்பு பெரிதால் இருந்தால் என்ன, சிறிதால் இருந்தால் என்ன, நச்சுத்தன்மை நச்சுத்தன்மைதான். எனவே இங்கு யாருக்கும் அடங்காமல் தன் போக்கில் சுற்றித் திரிந்த காண யானையை தீண்டிய அரவின் குட்டியை காட்டி தலைவனை தலைவி கண்ணால் வலைப்படுத்தியதையும் அது எப்படி தலைவன் உணர்ந்தான் என்பதையும் சொல்லுவதற்காக ஓர் அழகிய உவமையாக முதல் இரண்டு அடிகள் இப்பாடலில் வருகின்றன. சிறிய பாம்பின் குட்டி பெரிய யானையை வருத்தியது போல தலைவி இளையவளாக இருந்தாலும் என்னை வருத்தினாள் என்று குறிப்பிடுகிறான். நான்கு அடி பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை படிப்போம். சிறுவெள் அரவின் அவ்வரி குருளை காண யானை அணங்கி யாங்கு இளையள் முளைவாள் எயிற்றல் வளையுடைக் கையள் எம் அணங்கியோளே. சிறுவெள் அரவின் குருளை கான யானை இளையள் முளைவாள் எயிற்றள் வளையுடை கையள் தன்னை எப்படி வருத்தினாள் என்பதைச் சொல்லும் அழகிய உவமை நலம் மிக்க தலைவன் கூற்றில் அமைந்த குறிஞ்சித்திணைப் பாடலாகும். அணங்கியது எப்படி இருந்தது என்பதை தலைவன் மட்டுமே அறிவான். தான் மட்டும் உணர்வதனால்தானே அகப்பாடல்.